உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின ஆறு பல் பெருங்கூட்டு பெருவர்க்க அதிக பாய்ச்சல் குணமுள்ள காளைங்க. இந்த காளையின் வயது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறு பல் ஆகிறதுங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா காட்டில் பிறந்த காளைங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. அதிக உயரம், நல்ல நீளம், கொம்பு அமைப்புலாம் நல்ல நீல கொம்பமைப்பாக, நல்ல ஊசி கொம்பமைப்பாக இருக்குங்க. முக அமைப்பு நல்ல குறுகிய முக அமைப்பாக, நல்ல தெளிவான முக அமைப்போடு இருக்குங்க. திமிழ் அமைப்பு அங்கிட்டும் இங்கிட்டும் சாயாமல் நல்லா உச்சி திமிழ் அமைப்பாக, நல்லா நேர் திமிழ் அமைப்பாக இருக்குங்க. இந்த காளையுடைய பாய்ச்சல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். காளையுடைய பாய்ச்சல் வீடியோ சென்ட் பண்ணலாங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நல்ல நீல கொம்பு அமைப்பில் கொடுங்க, நல்ல உயரமான காளையாக இருக்கணும், நல்ல ஒரு பெருவெட்டு காளையாக இருக்கணும், அது மாதிரி காளை கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நல்ல உயர நீளத்தில் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. பாய்ச்சல் குணத்துலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. அளவில்லாத பாய்ச்சல் குணம், நல்ல வேத்தாலெலாம் நல்லா விரித்து தலையை தூக்கி பார்க்குறது, நல்ல பார்வைங்க. காளையெல்லாம் கால் எடுத்து அடிக்கிறதுலேயும் எந்த குறையும் இருக்காதுங்க. நல்ல கால் வீசி அடிக்குங்க. ஒரு சில காளைகள் அதிக பாய்ச்சல் இருக்கும், கொஞ்சம் உடல் கொஞ்சம் உயரம் கம்மியாகவும், ஒரு சில க கொம்பு அடி கம்மியாகவும் இருக்கும். ஆனால் இந்த காளையில் பொறுத்த வரைக்கும் நல்ல பாய்ச்சல் குணம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்பு அமைப்பு, திமிழ் அமைப்பு, முக அமைப்பு, அனைத்து லட்சணங்களையும் கொண்ட சிறப்பான காளை அப்படின்னு தான் சொல்லணும். வண்டியில் ஏற்றுறது அப்படிங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்தளவுக்கு சேட்டை பண்ணிடும். வெளியாள் வேத்தாலே பார்க்கக்கூடாதுங்க. அந்தளவுக்கு வேத்தாலை பார்த்தா எதிர்த்து பாயிறது, தலையை தூக்கி பார்க்குறது, அந்தளவுக்கு பண்ணுங்க. ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.